ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடி மாதம் வளர்பிறையில் வர்ற செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் பிள்ளையார் விரதம், அதாவது ஔவையார் விரதம் இருந்து நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான நன்மைகளை நீங்கள் அடைந்தே தீர்வீங்க. அதை எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். எல்லாருக்கும் புரியும்படியாக நான் சொல்லியிருக்கேன். இதை பற்றி ஏதாச்சும் டவுட்டு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் ஆயா, அம்மா, அத்தை இன்னும் நிறையா பேர் இருட்டின பிறகு 10 மணிக்கு மேலே இந்த பூஜையை செய்வாங்க. எங்களுக்கு எப்படி தெரியும்னா, நாங்கள் வந்து முழிப்பு வரும்போது எல்லோரும் கும்பலாக சாமி அறையில் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் தெரியும். செவ்வாய்ப்பிள்ளையார் விரதத்தை பற்றி எங்கள் அம்மா செஞ்ச பூஜையெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் இதை பற்றி எனக்கு விவரம் தெரியாது. நான் யூடியூப்பில் பார்த்து தான் நான் தனிப்பட்ட முறையில் நானும் பாஞ்சலாயமும் இந்த பூஜையை விசேஷமாக செய்வோம். மறந்தால் மாசி, தவறினால் தை, அசந்தால் ஆடி, இந்த 3 மாதத்தில் வர்ற வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். Thank you, bye.